ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணி பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா நாட்டில் virat kohli, rohit sharma இவங்களாம் வந்து இல்லாமல், இதற்கு முன்னாடி வந்து இவங்களாம் வந்து இல்லாதப்ப பெரிய அணிகளுக்கு எதிராக வந்து ஆடினது கிடையாது. இப்போ வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அணிக்கு எதிராக அவங்க மண்ணிலே வந்து நம்ம வந்து சீரியஸை வந்து கைப்பற்றியிருக்கோம். ஒயிட் வாஷ் வந்து பண்ண முடியலை. 3-1 அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து தொடரை வந்து ஜெயிச்சிருக்கோம். தொடரை வந்து ஜெயிச்ச பிறகு முக்கியமான சில விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து பேசியிருக்காரு. ஸோ அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திலக் வர்மா செஞ்ச ரெக்கார்ட்ஸை பற்றி இப்போ நம்ம வந்து பார்த்துருவோம். திலக் வர்மா பொறுத்த வரைக்கும் வந்து கான்சிக்யூட்டிவாக வந்து அடுத்தடுத்த போட்டியில் வந்து செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. இந்த ரெக்கார்டை இப்போ இந்த தொடர் ஸ்டார்ட் ஆனப்போ சஞ்சு சாம்சன் வந்து பண்ணார். கடைசியாக இந்தியா வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு முன்னாடி பங்களாதேஷ் கூட T20 சீரீஸில் வந்து ஆடினாங்க. அதில் மூணாவது T20 கேம்லையும் சஞ்சு சாம்சன் செஞ்சுரி வந்து அடித்தார். அதனைத் தொடர்ந்து சவுத் ஆஃப்ரிக்கா தொடரில் முதல் T20 கேம்லையும் வந்து செஞ்சுரி வந்து அடித்தார். இந்த மாதிரி கான்சிக்யூட்டிவாக செஞ்சுரி T20ஸில் அடுத்தடுத்து அடித்த ஒரே வீரர் வந்து யார் அப்படின்னா சஞ்சு சாம்சன் மட்டும்தான். அவருக்கு முன்னாடி யாருமே இந்த ரெக்கார்டை வந்து பண்ணலை. பட் அந்த ரெக்கார்டை பண்ண அடுத்த ஒரு 3 போட்டியிலே பார்த்தீங்கன்னா திலக் வர்மா அந்த ரெக்கார்டை வந்து சமன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். மூணாவது T20 கேம்லையுமே திலக் வர்மா செஞ்சுரி அடித்தார். நாலாவது T20 கேம்லலாம் வந்து வெறியாட்டம் ஆடிட்டு போயிட்டார். 41 பந்தில் பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடித்து அபாரமாக வந்து ஆடிருக்காரு. இப்போ வந்து கான்சிக்யூட்டிவாக செஞ்சுரி அடிச்சிருக்காரு. மேன் ஆஃப் the match அவார்டை வந்து வாங்கினார். மூணாவது T20லையும் man of the match award வாங்கினார். நாலாவது T20 கேம்லையுமே man of the match award வாங்கினார். இப்போ வந்து மேன் ஆஃப் the series அவார்டும் பார்த்தீங்கன்னா திலக் வர்மாவுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து வயசு இவருக்கு பார்த்தீங்கன்னா 22 தான் ஆகுது. 22 வயசில் man of the series award வந்து வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா திலக் வர்மா வந்து ஆடிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி இந்திய அளவில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா T20ஸில் ஃபாஸ்ட்டாக வந்து செஞ்சுரி அடித்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது திலக் வர்மா மூணாவது இடத்துல தான் வந்திருக்காரு. 41 பந்தில் செஞ்சுரி வந்து அடித்தார் இந்த நாலாவது T20 கேமில். இன்னொரு புறம் வந்து ரெண்டாவது இடத்துல சஞ்சு சாம்சன் வந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 40 பந்தில் வந்து செஞ்சுரி வந்து அடித்தார். இவங்க ரெண்டு பேரும் விட அந்த முதலிடம் யார் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய ஹிட்மேன் rohit sharma தான். வெறும் 35 பந்தில் பார்த்தீங்கன்னா rohit sharma T20யில் வந்து செஞ்சுரி அடித்து முதல் இடத்துல வந்திருக்காரு. இந்த நாலாவது T20 கேமில் ஒட்டுமொத்தமாக 47 பந்தில் 120 ரன்கள் அடித்து not out பேட்ஸ்மேனாக பார்த்தீங்கன்னா திலக் வர்மா வந்து அசத்திருக்காரு. இப்போ வந்து இந்த மேட்ச் வந்து இந்த சீரியஸோட செய்தியெல்லாம் வந்து கேட்டுட்டு rohit sharma வந்து suryakumar yadav க்கு வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ யங் பிளேயர்ஸை வச்சுக்கிட்டு டீமை வந்து சூப்பராக வந்து ஜெயிக்க வச்சதுக்கு வாழ்த்துக்கள் ஸ்கை. இதே மாதிரி இதே ஒரு விஷயத்த தொடர்ந்து நீங்கள் வந்து கண்டினியூ வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த மூணாவது இடம் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக யார் அந்த இடத்துல வந்து ஆடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்து இருந்துச்சு, குழப்பம் இருந்துச்சு. இப்போ அதற்கான சொல்யூஷன் வந்து கிடச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து திலக் வர்மாவை நீங்கள் வந்து இனிமேல் மூணாவது இடத்துல வந்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்த யுவராஜ் வந்து கிடைச்ச மாதிரி வந்து இருக்குது. ஏன்னா வந்து இந்திய அணிக்கு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்கள் என்றைக்குமே ரொம்ப ஸ்பெஷல் தான். ஸோ அவங்க வந்து ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு பேட்ஸ்மேன் தான் நல்ல பேட்டர்ஸ் வந்து கிடப்பாங்க. அந்த வகையில் ரெய்னா, யுவராஜ் சிங் இவங்களுடைய வரிசையில் வந்து திலக் வர்மாவை நமக்கு வந்து கிடைச்ச மாதிரி வந்திருக்கு. அதனால் இனிமேல் வந்து திலக் வர்மாவை யூஸ் பண்ண வேண்டியது வந்து உங்களுடைய பொறுப்பு தான். ஸோ அந்த மூணாவது இடத்துல தொடர்ந்து அவரை வந்து ஆட வச்சு அவர் வந்து வேறு லெவலில் வந்து நீங்கள் தான் வந்து கொண்டு வரணும். அடுத்த T20 world கப்பையும் வந்து நம்ம தான் வந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா rohit sharma sky கிட்ட வந்து ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருக்காரு. நன்றி.